ஹல்லேலூயா, பிரைஸ் the Lord. கர்த்தருடைய பரிசுத்த நாமம் என்றென்றைக்கு மகிமைப்படுவதாக. இயேசு கிறிஸ்துவின் இன்ப நாமத்தினால் உங்கள் யாவரையும் வாழ்த்தி வணங்குகிறோம். பிதாவினாலும் கிறிஸ்து இயேசுவினாலும் சகல ஆசீர்வாதங்களும் சமாதானமும் கிருபைகளும் உங்கள் யாவருக்கும் என்னாலும் உண்டாகும்படியாய் வேண்டுதல் செய்கிறோம். ஆமேன். எங்கள் தேவாதி தேவனே, உமக்கு ஸ்தோத்திரம் அப்பா. உம்முடைய மாசற்ற அன்பினால் எங்களை அணைத்து கொண்டவரே, உமக்கு ஸ்தோத்திரம் அப்பா. பரிசுத்த ஆவியினால் எங்களை ஒவ்வொரு நாளும் நிரப்புகிறவரே, உமக்கு ஸ்தோத்திரம் அப்பா. உம்முடைய நீதியின் வலது கரத்தால் எங்களை தாங்கி நித்தம் நித்தம் வழி நடத்துகிற உம்முடைய அன்பிற்காய் ஸ்தோத்திரம் அப்பா. புல்லுள்ள இடங்களில் எங்களை மேய்த்து எங்களுக்கு நல்ல சகாயராய் இருந்து நல்ல மேய்ப்பனாய் இருக்கிறவரே, உம்மை ஸ்தோத்திரம் அப்பா. எங்களை அமர்ந்த தண்ணீர் இரண்டில் நடத்துகிற எங்கள் நேசரே, உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். எங்கள் வாழ்நாளெல்லாம் துதிக்கு பாத்திரரே, உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம் அப்பா. கடந்த நாட்கள் முழுவதும் எவ்வளவு ஆச்சரியமாய் அற்புதங்களை செய்து எங்கள் வாழ்க்கையை செழிப்பாய் நடத்தி வந்த உம்முடைய அன்பிற்காய் ஸ்தோத்திரம் அப்பா. இந்த புதிய நாளை காண எங்களுக்கு சுகபலத்தை கொடுத்து ஜீவனை கொடுத்தீரே, நன்றி அப்பா. இந்த புதிய நாளின் கிருபைகளுக்காய் நன்றி, ஆசீர்வாதங்களுக்காய் நன்றி, உம்முடைய வல்லமைகளுக்காய் ஸ்தோத்திரம், உம்முடைய ஆச்சரியமான ஆண்டவரே வழிகளுக்காய் ஸ்தோத்திரம் அப்பா. இந்த நாள் முழுவதும் உம்முடைய பிரசன்னமும் வழி நடத்துதலும் எங்களை ஆளுகை செய்யும்படியாய் செபிக்கிறோம் அப்பா. இயேசு கிறிஸ்துவின் இன்ப நாமத்தினால் வேண்டுதல் செய்கிறோம் எங்கள் நல்ல பிதாவே, ஆமேன். இன்றைய அதிகாரம் நீதிமொழிகள் முப்பது. யாக்கோபின் குமாரனாகிய ஆகூர் என்னும் புருஷன் ஈத்தியேலுக்கு வசனித்து ஈத்தியேலுக்கும் ஊகாலுக்கும் உரைத்த உபதேச வாக்கியங்கள் ஆவன. மனுஷர் எல்லோரிலும் நான் மூடன், மனுஷனுக்கு ஏற்ற புத்தி எனக்கு இல்லை. நான் ஞானத்தை கற்கவும் இல்லை, பரிசுத்தரின் அறிவை அறிந்து கொள்ளவும் இல்லை. வானத்துக்கு ஏறி இறங்கினவர் யார்? காற்றை தமது கைப்பிடிகளில் அடக்கினவர் யார்? தண்ணீர்களை வஸ்திரங்களில் கட்டினவர் யார்? பூமியின் எல்லைகளை எல்லாம் ஸ்தாபித்தவர் யார்? அவருடைய நாமம் என்ன? அவர் குமாரனுடைய நாமம் என்ன? அதை அறியாயோ? தேவனுடைய வசனம் எல்லாம் புடமிடப்பட்டவைகள். தம்மை அண்டிக் கொள்ளுகிறவர்களுக்கு அவர் கேடகமானவர். அவருடைய வசனங்களோடு ஒன்றையும் கூட்டாதே, கூட்டினால் அவர் உன்னை கடிந்து கொள்வார், நீ பொய்யனாவாய். இரண்டு மனு உம்மிடத்தில் கேட்கிறேன், நான் மரிக்கும் பரியந்தமும் அவைகளை எனக்கு மறுக்காமல் தாரும். மாயையும் பொய் வசனிப்பையும் எனக்கு தூரப்படுத்தும். தரித்திரத்தையும் ஐஸ்வர்யத்தையும் எனக்கு கொடாதிருப்பீராக. நான் பரிபூரம் அடைகிறதுனால் மறுதலித்து கர்த்தர் யார் என்று சொல்லாதபடிக்கும், தரித்திரப்படுகிறதுனால் திருடி என் தேவனுடைய நாமத்தை வீணிலே வழங்காதபடிக்கும் என் படியை எனக்கு அளந்து என்னை போஷித்தருளும். எஜமானிடத்தில் அவனுடைய வேலைக்காரன் மேல் குற்றம் சுமத்தாதே, அவன் உன்னை சபிப்பான், நீ குற்றவாளியாய் காணப்படுவாய். தங்கள் தகப்பனை சபித்தும் தங்கள் தாயை ஆசீர்வதியாமலும் இருக்கிற சந்ததியாரும் உண்டு. தாங்கள் அழுக்கற கழுவப்படாமல் இருந்தும் தங்கள் பார்வைக்கு சுத்தமாய் தோன்றுகிற சந்ததியாரும் உண்டு. வேறொரு சந்ததியாரும் உண்டு. அவர்கள் கண்கள் எத்தனை மேட்டிமையும் அவர்கள் இமைகள் எத்தனை நெருப்புமானவைகள்.
தேசத்தில் சிறுமையானவர்களையும் மனுஷரில் எளிமையானவர்களையும் பட்சிப்பதற்கு கட்கங்களை ஒத்த பற்களையும் கத்திகளை ஒத்த கடவாய் பற்களை உடைய சந்ததியாரும் உண்டு. தா தா என்கின்ற இரண்டு குமாரத்திகள் அட்டைக்கு உண்டு. திருப்தி அடையாத மூன்றுண்டு. போதும் என்று சொல்லாத நான்கும் உண்டு. அவையாவன பாதாளமும் மலட்டு கற்பமும் தண்ணீரால் திருப்தி அடையாத நிலமும் போதும் என்று சொல்லாத அக்கினியுமே. தகப்பனே பரியாசம் பண்ணி தாயின் கட்டளைகளை அசட்டை பண்ணுகிற கண்ணை நதியின் காகங்கள் பிடுங்கும், கழுகின் குஞ்சுகள் தின்னும். எனக்கு மிகவும் ஆச்சரியமானவைகள் மூன்றுண்டு. என் புத்திக்கு எட்டாதவைகள் நான்கும் உண்டு. அவையாவன ஆகாயத்தில் கழுகினுடைய வழியும், கண்மலையின் மேல் பாம்பினுடைய வழியும், நடுக்கடலில் கப்பலினுடைய வழியும், ஒரு கன்னிகையை நாடிய மனுஷனுடைய வழியுமே. அப்படியே விபச்சார ஸ்திரீயினுடைய வழியும் இருக்கிறது. அவள் தின்று தன் வாயை துடைத்து நான் ஒரு பாவமும் செய்யவில்லை என்பாள். மூன்றின் நிமித்தம் பூமி சஞ்சலப்படுகிறது, நான்கையும் அது தாங்க மாட்டாது. அரசாளுகிற அடிமை நிமித்தமும் போஜனத்தால் திருப்தி அடையாத மூடனின் நிமித்தமும் பகைக்கப்பட தக்கவளாய் இருந்தும் புருஷனுக்கு வாழ்க்கைப்பட்ட ஸ்திரீயின் நிமித்தமும் தன் நாச்சியாருக்கு பதிலாக இல்லாளாகும் அடிமை பெண்ணின் நிமித்தமும் பூமியில் சிறியவைகளாய் இருந்தும் மகா ஞானம் உள்ளவைகள் நான்குண்டு. அவையாவன அற்பமான ஜந்துவாய் இருந்தும் கோடை காலத்திலே தங்கள் ஆகாரத்தை சம்பாதிக்கிற எறும்பும், சத்துவமற்ற ஜந்துவாயிருந்தும் தங்கள் வீட்டை கண்மலையிலே தோண்டி வைக்கும் குழி முசல்களும், ராஜா இல்லா எது இருந்தும் பவுஞ்சு பவுஞ்சாய் புறப்படுகிற வெட்டி கிளிகளும், தன் கைகளினால் வலையை பின்னி அரசர் அரண்மனைகளில் இருக்கிற சிலந்தி பூச்சியுமே. வினோதமாய் அடி வைத்து நடக்கிறவைகள் மூன்றுண்டு. வினோத நடையுள்ளவைகள் நான்கும் உண்டு. அவையாவன மிருகங்களில் சௌரியமானதும் ஒன்றுக்கும் பின்னடையாததுமாகிய சிங்கமும் போர்க்குதிரையும் வெள்ளாட்டு கடாவும் ஒருவரும் எதிர்க்க கூடாத ராஜாவுமே. நீ மேட்டிமையானதினால் பைத்தியமாய் நடந்து துர்ச்சிந்தனை உள்ளவனாய் இருந்தால் கையினால் வாயை மூடு. பாலை கடைதல் வெண்ணெயை பிறப்பிக்கும், மூக்கை பிசைதல் ரத்தத்தை பிறப்பிக்கும், அப்படியே கோபத்தை கிண்டி விடுதல் சண்டையை பிறப்பிக்கும். ஆமேன், ஹல்லேலூயா. ஆண்டவரே உமக்கு ஸ்தோத்திரம் அப்பா. தாகமுள்ளவன் மேல் ஆண்டவரே ஜீவ தண்ணீரை ஊற்றுகிற கிறிஸ்துவே உமக்கு ஸ்தோத்திரம். உலர்ந்து போன எங்கள் எலும்புகளை உம்முடைய வார்த்தையை கொண்டு உயிரடை செய்வதற்காக நன்றி அப்பா. உம்மை அறியாத கோத்திரத்திலிருந்து எங்களை தெரிந்து கொண்டு இன்றைக்கு உம்முடைய சொந்த ஜனமாய் எங்களை மாற்றிய உம்முடைய அன்பிற்காய் ஸ்தோத்திரம் அப்பா. எங்களுக்கு ஆசீர்வாத ஊற்றாய் இருப்பவரே நன்றி அப்பா. இந்த நாளிலும் ஆண்டவரே நீர் எங்களுக்கு போதித்து கற்றுக் கொடுத்த வார்த்தைகளுக்காய் நன்றி அப்பா.
எங்களுக்கு ஞானத்தை தருகிறவரே, எங்களை உம்முடைய ஞானத்தில் நடத்துகிற ஆவியானவரே ஸ்தோத்திரம் அப்பா. தேவனுடைய வசனம் எல்லாம் புடமிடப்பட்டவைகள், தம்மை அண்டிக் கொள்ளுகிறவருக்கு அவர் கேடகமாய் இருக்கிறார். ஹல்லேலூயா. ஆண்டவரே, ஒவ்வொரு நாளும் இந்த வேதம் எங்களை உருவாக்கி கொண்டு இருப்பதற்காய் நன்றி. நீர் எங்களுக்கு கேடகமானவராய் இருப்பதற்காய் நன்றி அப்பா. இந்த வசனங்களெல்லாம் ஆண்டவரே எங்களை தேற்றுவதற்காய் நன்றி அப்பா. எல்லா விதமான மாயைக்கும் பொய் வசனிப்புக்கும் எங்களை தூரப்படுத்தும் ஆண்டவரே. ஆண்டவரே, நீர் எங்களுக்கு என்ன கொடுத்திருக்கிறீரோ அந்த ஆசீர்வாதத்தில் நாங்கள் மன திருப்தியாய் மனரம்யமாய் வாழ எங்களுக்கு கிருபை தாரும் ஆண்டவரே. எந்த இடத்திலும் ஆண்டவரே உம்முடைய நாமத்தை நாங்கள் வீணிலே வழங்காதபடிக்கும், உம்முடைய நாமத்தை வீணாய் நாங்கள் விற்று போடாதபடிக்கும் ஆண்டவரே உணர்வுள்ள இருதயத்தை தாரும் ஆண்டவரே. எங்கள் படியை ஒவ்வொரு நாளும் நீர் அளந்து கொடுக்கிறதுக்காய் நன்றி அப்பா. நீர் எங்களை போஷித்து நடத்துகிற நல்ல தகப்பன் ஆண்டவரே, யெகோவா ஈரே ஆண்டவரே, எல்லாவற்றையும் நீர் பார்த்து கொள்ளீரப்பா. தகப்பன், எங்கள் எஜமான நீர் ஆண்டவரே, எங்களுக்கு என்ன வேண்டும், எங்களுக்கு எது கிடைக்கணும், எது கிடைக்க கூடாதுன்னு எங்களுக்கு எல்லாவற்றையும் முடிவெடுத்து எங்களுக்கு நன்மையானவைகளை கொடுக்கிற நல்ல சமாரிய நீர் ஆண்டவரே. தகப்பனே, உமக்கு பிரியமில்லாத எல்லாவற்றையும் எங்களிலிருந்து தூரப்படுத்துவீராகப்பா. எங்கள் தகப்பனையும் தாயும் நாங்கள் அசட்டை பண்ணாதபடிக்கப்பா அவர்களை கனப்படுத்தக்கூடிய இருதயத்தை எங்கள் யாவருக்கு தருவீராகப்பா. பெரியவர்களையும் ஆண்டவரே, எங்கள் நண்பர்கள், எங்களை சுற்றி இருக்கிற யாவருக்கும் ஆண்டவரே நாங்கள் எப்பொழுது உண்மை உத்தமமாய் உள்ளவர்களாய் காணப்பட கிருபை தருவீராகப்பா. எல்லா விதமான தீமைகளுக்கு விலக்கி எங்களை காத்து கொள்ளுங்கப்பா. எந்த இடத்துல நாங்கள் சோரம் போகாதபடிக்கு, எந்த இடத்துல நாங்கள் பாவங்களில் சிக்கிக் கொள்ளாதபடிக்கு நாங்கள் பரிசுத்தமாய் வாழ கிருபை தருவீராகப்பா. தகப்பனே, எங்களை ஆசீர்வதிப்பீராகப்பா. எங்கள் தகப்பனையும் தாயும் நாங்கள் எந்த இடத்தில் நாங்கள் வேதனைப்படுத்தியிருந்தால், அவர்களை திட்டியிருந்தால், அவர்களை கோபப்படுத்தி அவர்களுக்கு தே எரிச்சல் மூட்டியிருந்தால் எல்லா பாவங்களையும் ஒரு விஷயம் மன்னிங்க தகப்பனே, மன்னிங்கப்பா. எங்கள் கைகளின் பிரயாசங்களை ஆசீர்வதிங்கப்பா. எப்பொழுதும் நாங்கள் சுறுசுறுப்பா இருக்க எங்களுக்கு கிருபை தருவீராகப்பா. ஆண்டவரே, எங்கள் கைகள் எப்பொழுதும் ஆண்டவரே உமக்கு பிரியமான நற்காரியங்களை செய்ய கிருபை தருவீராகப்பா. எல்லா விதமான மேட்டுமையை எங்களிலிருந்து எடுத்து போடுங்கப்பா. துர்ச்சிந்தனைகளை எடுத்து போடுங்கப்பா. எங்கள் கண்கள் எப்பொழுதும் மேட்டிமையா இராதபடிக்கு, எங்கள் புருவங்களை பிறருக்காக நாங்கள் தூக்காதபடிக்கு அப்பா எல்லா துர்க்குணங்களை எடுத்து போடுங்க. மன தாழ்மை உள்ள இருதயத்தை தாங்கப்பா. தாழ்மை உள்ளவனுக்கு கிருபை அளிக்கிற தேவன் நீர் ஆண்டவரே. எங்கள் எண்ணங்களும் எங்கள் கிரியைகளும் உமக்கு முன்பாக தாழ்ந்திருக்கட்டும் அப்பா. எப்பொழுதும் பிறரை கனமுடையவர்களை பார்க்கத்தக்க பார்வைகளையும் சிந்தனைகளையும் எங்களுக்கு கொடுக்கும்படியா ஜெபிக்கிறோம் அப்பா. எல்லா விதமான பாவங்களுக்கு விலக்கி காத்து கொள்ளுங்கப்பா. தகப்பனே, எந்த இடத்திலும் நாங்கள் எங்கள் நாவினால் பிறரை குற்றப்படுத்தாதபடிக்கு ஆண்டவரே ஏசப்பா எப்பொழுதும் சமாதானத்தின் வார்த்தைகளை பேசிட்டு நீர் உதவி செய்வீராகப்பா. எந்த சண்டைகள், கோபங்கள், வைராக்கியங்கள் பிறரிடத்தில் ஆண்டவரே குறை கூறுகிற குணங்கள் எல்லாவற்றையும் எங்களிலிருந்து எடுத்து போடுங்கப்பா. நீர் அன்புடையவராய் இருந்தது போல எங்களை அன்புடைய பிள்ளைகளாய் நீர் மாற்றும்படியாய் ஜெபிக்கிறோம் அப்பா. இயேசு ராஜாவே, கேட்டு வாசித்த சத்தியத்துக்கு எங்களை ஒப்பு கொடுக்கிறோம் அப்பா. ஒவ்வொரு நாளும் போதித்து நடத்துகிற வார்த்தைகளுக்கு நன்றி அப்பா. நாங்க ஜீவனுள்ள தேசத்தில் ஆண்டவரே பிரவேசிக்கும் வரை தகப்பனே உம்முடைய சித்தம் எதுவோ அதில் நாங்கள் நிலைத்திருக்க கிருபை தருவீராகப்பா.
எந்த இடத்திலும் ஆண்டவர் எங்கள் முடிவுகள் ஒன்றும் நாங்கள் எடுக்காதபடிக்கு எங்கள் வாழ்க்கை, எங்கள் பிள்ளைகள், எங்களுக்கு கொடுத்த உறவுகள், எங்கள் தீர்மானங்கள் எல்லாவற்றையும் உம் கரத்துல ஒப்பு கொடுக்கிறோம் அப்பா. நீர் எதை செய்ய விரும்புகிறீரோ அதையே எங்கள் வாழ்க்கையில் நீர் செய்யும்படியா எங்களை முற்றிலுமாய் ஒப்பு கொடுக்கிறோம் சுவாமி, ஒப்பு கொடுக்கிறோம் அப்பா. இயேசு ராஜாவே, எங்களுள்ள இருந்து நீ மகிமைப்படுவீராகப்பா. இன்றைக்கு வேண்டிய அப்பத்தின் தண்ணீரை ஒவ்வொருவருக்கும் ஆசீர்வதித்து தாரும் ஆண்டவரே. யாருடைய கைகளின் பிரயாசங்களை ஆசீர்வதித்து இந்நாள் வரைக்கும் பாதுகாத்து வந்தீரே, நன்றி அப்பா. கடன்கள் இல்லாமல் நடத்துவீராகப்பா. உம் கரங்களில் அர்ப்பணிக்கிறோம் அப்பா. எங்கள் தேவாதி தேவனே, உம்முடைய நாமம் மகிமைப்படுவதாக. உம்முடைய ராஜ்யம் ஆண்டவரே இயேசப்பா வருவதாக தகப்பனே. பரமண்டலத்தில் உம்முடைய சித்தம் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக தகப்பனே. யாவருடைய போக்கிய வரத்தை பாதுகாத்துக் கொள்ளுங்க. யாவரையும் சுகபத்திரமாய் காத்துக் கொள்ளுங்கப்பா. தேசங்கள் யாவும் சமாதானத்தோடு காணப்பட உதவி செய்வீராகப்பா. யாவரையும் சந்தோஷத்துக்குள்ளாக மகிழ்ச்சிக்குள்ளாக நடத்தும்படியாய் ஜெபிக்கிறோம் அப்பா. யாவருடைய இருதயத்தின் வேண்டுதல்களை அருள் புரியும்படியாய் ஜெபிக்கிறோம் அப்பா. யாவரின் மீது இரக்கமாயிரும் ஆண்டவரே. எங்கள் கண்ணீர் கவலை எல்லாவற்றுக்கும் விலக்கி எங்களை பாதுகாத்துக் கொள்ளுங்க. சத்துருவானவன் எங்களை மேற்கொள்ளாதபடிக்கு ஆண்டவரே எங்களுக்கு சத்துவத்தை தரும்படியாய் ஜெபிக்கிறோம் அப்பா. உம்முடைய கிருபை எங்கள் யாவரும் சூழ்ந்து கொள்ளும்படியாய் ஜெபிக்கிறோம் அப்பா. எங்கள் ஜெபங்களை கேட்டதற்காய் நன்றி. எங்கள் விண்ணப்பத்திற்கு செவி சாய்த்ததற்காய் நன்றிகளை கூறுகிறோம் அப்பா. எங்களை முற்றிலுமாய் கரத்தில் அர்ப்பணித்து ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் இன்ப நாமத்தினால் வேண்டுதல் செய்கிறோம் எங்கள் நல்ல பிதாவே, ஆமேன்.